நூறு ஆண்டு ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ஒரு எளிமையான வீட்டு மருந்து சொல்லட்டுமா? அதுக்கு நீங்கள் இஞ்சியை வித்தியாசமான முறையில் பயன்படுத்தணும். அது என்னென்னா இஞ்சி தேன். ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப அழகான ப்ரிப்ரேஷன். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இதில் இருக்கக்கூடிய அறிவியல் பூர்வமான காரணங்கள் என்ன, இதன் மூலமாக நமக்கு டைஜஷன் சார்ந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது, இப்படி பல விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அதனுடைய அற்புதம் உங்களுக்கு தெரிய வரும். இந்த இஞ்சி தேனை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இஞ்சியினுடைய மேல் தோலை சீவிடணும். ஏன்னா இஞ்சிக்கு புறநஞ்சு, அதாவது மேலே இருக்கக்கூடிய தோல் வந்து நியூரோடாக்சின் சொல்லுவாங்க, நரம்புகளை பாதிக்கக்கூடிய நஞ்சு. அதனால தான் நம்ம இஞ்சிக்கு எப்பயுமே தோல் சீவிட்டு பயன்படுத்துகிறோம். ஸோ இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கிக்கணும். அது பெரிய பீஸாக இருந்தாலும் சரி, இல்லை துண்டு துண்டாக நறுந்தாலும் சரி, நறுக்கி வச்சுட்டு நமக்கு தேவைப்படுவது கலப்படம் இல்லாத தேன் அப்படின்றதா ரொம்ப முக்கியம். நிறைய வகையான தேன் இருக்குது. கொம்பு தேன் இருக்குது, மலை தேன் இருக்குது, மனை தேன் இருக்குது. அது எந்த தேனாகவும் இருக்கலாம், பட் ஒரிஜினல் தேனாக இருக்கணும், கலப்படம் இல்லாத தேனாக இருக்கணும். ஏன்னா இப்போ கிடைக்கக்கூடிய தேன் எல்லாமே நிறைய கலப்படம் கலந்து வருது. சர்க்கரை பாகு கரைத்த நீர் தான் தேனாக இப்போ கடைகளில் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரிஜினல் தேனாக உங்களுக்கு கிடைக்குது. ஒரு மலைப்பகுதியிலேருந்து உங்களுக்கு அந்த தேன் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னா அதை வாங்கி பயன்படுத்துங்க. துண்டு துண்டாக வெட்டி வச்ச அந்த இஞ்சி துண்டுகளை எடுத்து ஒரு சின்ன பாட்டிலில் தேனை ஊற்றி அதில் இந்த இஞ்சி துண்டுகளை வச்சிடணும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதுக்கு முன்னாடி இஞ்சியில் சின்ன சின்னதாக ஒரு குண்டூசி வச்சு ஹோல்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக ஒரு ஓட்டை போட்டுட்டு அதை அதில் போட்டு வச்சிடலாம். ஸோ மறுநாள்ல இருந்தே நீங்கள் அந்த இஞ்சி துண்டுகளை சாப்பிட ஆரம்பிக்கலாம். அந்த இஞ்சியினுடைய காரமும் தேனினுடைய இனிப்பும் சேர்ந்து அற்புதமான சுவையை கொடுக்கும். தினம் ஒரு துண்டு இந்த இஞ்சி தேனை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்களாமே பல்வேறு பலன்கள் கிடைக்கும். நம்ம மலைப்பகுதிக்கு போனோம்னா நெல்லிக்காயை ஊற வச்சிருப்பாங்க, தேன் நெல்லின்னு சொல்லி குறிப்பாக கேரள பகுதியில் நிறைய கிடைக்கும். தேன் நெல்லிக்கு எவ்வளோ மகத்துவம் இருக்கோ அதே போல் இந்த இஞ்சி தேனுக்கும் நிறைய மகத்துவம் இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த இஞ்சி தேனை பயன்படுத்தும் போது என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா டைஜஷனில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். அது செரிமானம் பாதிப்படைஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, பசியே இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எது ஏதாவது மாத்திரையை சாப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக இந்த இஞ்சி தேனை ஒரு வாரம் சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக ஒரு வாரத்திலேயே மாற்றத்தை உணர்வீங்க. நல்ல டைஜஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்கும், மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகும், மலச்சிக்கல் பிரச்சனைலாம் காணாமல் போயிருக்கும். ஸோ ஆய்வுபூர்வமாக பார்க்கும் பொழுது கேஸ்ட்ரிக் எம்டிங்கை இது இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது உணவு செரிக்கும் தன்மையை அதிகரிக்கக்கூடிய திறன் இந்த இஞ்சி தேனுக்கு இருக்குது. கூடவே அசிடிட்டி ரெகுலேட்டர்ஸும் இந்த இஞ்சி தேனில் நிறையா இருக்கும். ஸோ அல்சர் குணமாகறதுக்கும் இந்த இஞ்சி தேனை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நல்ல பசியை உண்டாக்கக்கூடிய அந்த என்சைம்ஸ் தூண்டக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சி தேனுக்கு இருக்குது. உணவு எதுக்களித்தல், வயிறு உப்புசம் இந்த மாதிரியான சிக்கல்லாம் நீங்கள் இந்த இஞ்சி தேனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறையிறத வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த இஞ்சி தேனை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் நரை திரை மூப்பு இல்லாமல் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்தில் ஒரு கோட்பாடு இருக்குது. அது நரைனா நரைமுடி, இளநரை இல்லாமல், திரைனா தோலில் சுருக்கங்கள் இல்லாமல், அப்புறம் மூப்புனா முதுமை முதுமையை தள்ளி போடக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்கிறதா ஒரு குறிப்பு இருக்கு. இன்னொன்று, இஞ்சி தேனை சாப்பிட்டவர்கள் பிரதமை போல வாழ்வார்கள், சிலையை போல, அதாவது எந்தவித பாதிப்பு இல்லாமல் சிலை மாதிரி நல்லா கம்பீரமாக வாழக்கூடிய தன்மையும் வாழ வைக்கக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சி தேனுக்கு இருக்கு அப்படின்ட்டு அந்த பாடல் குறிப்பிடுது. இதில் இருக்கக்கூடிய ஜெரும்போன் அப்படின்ற வேதிப்பொருளுக்கு புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. இதே போல இதில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் அப்படின்ற விஷயத்துக்கும் புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மை மட்டும் இல்லாமல் நிறைய எதிர் ஆக்சிகரணி செய்கை இந்த ஜிஞ்சராலுக்கு இருக்கு. ஸோ ஒட்டு மொத்தத்தில் இந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவ குணங்களும் தேனினுடைய இனிமை குலைத்து நமக்கு கிடைக்கிறனால நல்ல ஒரு சிற்றுண்டியாக அதை நம்ம பயன்படுத்தலாம். தேன் சேர்ந்திருக்கிறனால குழந்தைகளும் இது விருப்பத்தோடு எடுத்துப்பாங்க. ஸோ சின்ன வயசுல இருந்தே இந்த இஞ்சி தேனை குழந்தைகளுக்கும் நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா அன்றாடம் சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக அவர்களும் பழக்கப்படுத்திக் கொள்வார்கள். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இந்த இஞ்சி தேனை சாப்பிட்டுட்டு வர பழக்கம் இருந்தது. இப்போதான் அது குறைஞ்சிருச்சு. இப்பயுமே சில இடங்கள்ல இந்த வயசானவங்களாம் இந்த இஞ்சி தேனை வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த அற்புதமான நம்மளுடைய பாரம்பரிய ஸ்நாக்ஸை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலும் இதனுடைய அனைத்து பலன்களையும் நம்ம நிச்சயமாக பெற முடியும். இன்னொன்று, அக்கலாசியா கார்டியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்குது. Failure of the lower oesophageal sphincter to relax அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா இங்கிலீஷ்ல எது எதோ சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். நம்மளுடைய ஈசோஃபேகஸ்ன்னு சொல்லக்கூடிய இறைக்குழலுடைய கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய வால்வு வீக்காகிறது அந்த அக்லாசியா கார்டியா. அதிகமாக இந்த பன்னாட்டு குளிர்பானங்கள் குடிக்கிறது, சாப்பிட்டோன்னா தூங்குறது, அதிகமாக சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா அந்த ஈசோஃபேகஸுடைய லோவர் பகுதியில் கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய வேல்வ் வீக்காகி ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் நடக்கலாம். ஸோ அதை தடுப்பதற்கு, அதனுடைய பாதிப்புகளை குறைப்பதற்கும் இஞ்சி பயன்படும் அப்படின்ட்டு பல்வேறு ஆய்வுகளில் சொல்லப்பட்டிருக்கு. இதை பயன்படுத்தும் போது நம் கவனத்தில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம இஞ்சி தேன் எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்ட்டு அந்த நம்மளுடைய கையை நேராக விட்டு அந்த இஞ்சி எடுத்து சாப்பிடக்கூடாது. ஒரு ஸ்பூன் வச்சுட்டு அந்த ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு திரும்பியும் ஸ்பூனை நல்லா கழுவிட்டு திரும்பியும் ட்ரை பண்ணிட்டு தான் அந்த ஸ்பூன் அதுக்குள்ளே விடணும். ஏன்னா தண்ணி பட்டுச்சுன்னா அதில் ஃபங்கஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்ச அந்த இஞ்சி தேன் முழுமையும் பயன்படாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கரெக்டான சில ப்ரொசீஜர்ஸும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். இதை ரொம்ப நாளுக்கு வர மாதிரி நிறைய தேன் ஊற்றி நிறைய இஞ்சி ஊற்றி ப்ரிப்பேர் பண்ணுறதை விட தேவைக்கேற்ப மாதம் ஒரு முறை வருமாறு இந்த அளவுகளை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக மந்த்லி ஒன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம அதனுடைய முழுமையான பலன்களையும் எந்தவித சிக்கலும் இல்லாமல் எடுக்க முடியும். ஸோ இந்த இஞ்சி தேன் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அற்புதமான மருந்து. தவறாமல் இந்த இஞ்சி தேனை கரெக்டாக பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா அதனுடைய முழு பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும்.